Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. நம்மளுடைய சேனலில் நான் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ஃபீடு எப்பப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ. அந்த வீடியோவை நம்ம பேஷண்ட் ஒருத்தவங்க பார்த்துட்டு, அது எப்படி டாக்டர் குழந்தை வந்து அழுகுது, ஃபீடுக்காக தான் அழுக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். குழந்தைக்கு வந்து நீங்கள் அலாரம் வச்ச மாதிரி ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுப்பி கொடுக்கணும், ஃபீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ குழந்தை வந்து எப்போ தூங்கி எழுந்திருக்கிறாங்களோ அப்போ நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள். ரெண்டு மணி நேரத்தில் எழுந்திருக்கிறாங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஃபீட் பண்ணுங்கள். மூணு மணி நேரம் ஆகுதுன்னா மூணு மணி நேரம் கழிச்சு, இல்லைன்னா நாலு மணி நேரம்னா நாலு மணி நேரம். அவங்கள ஒரு ஸ்ட்ரெச்சபிளான தூக்கம் வந்துச்சுன்னா தூங்குறதுக்கு அலோவ் பண்ணுங்கள். இது நீங்கள் எப்போ பண்ணணும் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் ஒரு வெயிட் இருப்பாங்க. அந்த வெயிட்டு ஒரு செவன் டேஸில் கம்மியாகிட்டு மறுபடியும் செவன்லேருந்து ஒரு ஃபோர்டீன் டேஸ் ஆனதுக்கு பிறகு அந்த நார்மல் வெயிட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேபியை நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் தூங்குறாங்களோ அவ்வளோ நேரம் நீங்கள் தூங்குறதுக்கு அலோவ் பண்ணலாம். தூக்கத்தில் எழுப்பி விட்டு நீங்கள் ஃபீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இருக்காது. இன் சிம்பிள், குழந்தை பிறந்ததுலேருந்து பதினாலு நாள் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அலாரம் வச்ச மாதிரி நீங்கள் அவங்கள எழுப்பி விட்டு ஃபீட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இருக்காது. ஸோ இப்போ எப்படி நம்ம வந்து குழந்தை வந்து ஃபீடுக்காக தான் முழிக்குது அழுகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாங்கள் சிம்பிளாக உங்களுக்கு இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் குழந்தை தூங்கி முழிச்சதுக்கப்புறம் வாயை ஓப்பன் பண்ணும். ஸோ கையை வந்து வாய் பக்கத்தை எடுத்துக்கிட்டு போகும், ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணும், அதாவது ரொம்ப மூமெண்ட் இருக்கும், ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் தான் அழுக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ இதுதான் வந்து இண்டிகேட் பண்ணுது பேபி வந்து ஃபீடுக்காக மூமெண்ட்டும் ஃபீடுக்காக க்ரையும் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஃபீடு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.